தமிழ் இவருடைய நாவில் விளையாடும், அதுல சந்தேகமே இல்லை. இலக்கியம் பேசுவாரு, எதுகை மோனையோட அரசியல் பேசுவாரு, கேட்கிறவங்களை மெய்மறக்க வைப்பாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா, நேத்து யார துரோகின்னு மேடையில திட்டினாரோ இன்னைக்கு அவர் தலைமையிலேயே நீங்க தான் என் தலைவர்னு புகழ்வாரு. ஏன் தெரியுமா? இவருக்கு தேவை தான் பேச்சை ரசிக்க ஒரு கூட்டம், கைத்தட்ட ஒரு மேடை. அந்த மேடை எந்த கட்சியில கிடைக்குதோ அங்க இவர் ஐக்கியமாயிடுவார். இப்படி நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு கணக்கு போட்டு கட்சி மாறவங்களை பத்தி Thiruvalluvar ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மாஸ் Thirukkural எழுதியிருக்காரு. அந்த Thirukkural இதுதான்: உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். இவன்கிட்ட பழகுனா நமக்கு என்ன கிடைக்கும் நினைச்சு பழகுறான் இல்லையா, அந்த நட்பும், இவங்கிட்ட போனா நமக்கு எவ்வளவு கிடைக்கும் நினைச்சு போகக்கூடிய பாலியல் தொழிலாளியும், இவன் அடிச்சா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திருடனும் ஒரே மாதிரி ஆளுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, Thiruvalluvar சொல்றாரு. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். இந்த Thirukkural இவருக்கு பொருந்தது அப்படின்னு நினைச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இவர் யாரு அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.